வந்து விக்ரம் சூப்பராக ஃபைட் பண்ணுவார். படம்லாம் நல்லாயிருக்கும், பாருங்கள். நாளைக்கு வந்து தான் படம் ரிலீஸு. ஃபைட் சீன்லாம் சூப்பராக இருக்கும். கை மால்லாம் அந்த மாதிரி போடுவார். விக்ரம் வந்து எப்படி நடிப்பார்னா, அந்த அஞ்சு கொலையும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு நடிப்பார். நாளைக்கு வந்து விக்ரம் படம் ரிலீஸ் ஆகுது. கெட்டப் கெட்டப்லாம் சூப்பராக போடுவார். ஏற்கனவே அவர்லாம் கெட்டப்லாம் நல்லா போடுவார். நாளைக்கு பாருங்கள், படத்துலலாம் ஃபைட் சீன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ட்ரெஸ்ஸிங்ஸ் கிஸ்ஸிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நாளைக்கு படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களாம் சொல்லுங்கள். பாய்.
படம் வந்து விக்ரம் சும்மா சொல்லக்கூடாது சார். அவர் படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த படமாக காசியாக இருந்தாலும் சேதுவாக இருந்தாலும் அவர் பயங்கரமாக நடிப்பார். அந்த படம் வெற்றிகரமாக ஓடும். விக்ரம் வந்து இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிற படம் இந்த ஒன்று தான் லாஸ்ட். நல்லா ப பயங்கரமாக கஷ்டப்பட்டுக்கிறாரு. அந்த ட்ரைலரில் பார்க்கும்போதும் சரி எல்லாத்துலேயும் பக்காவாக இருக்குது. உண்மையிலே அவர் ரொம்ப உழைச்சிருக்காரு. அவர் காலில் அடிபட்டு அவ்வளோ இந்த அளவுக்கு வருவார், இந்த அளவுக்கு நிற்பாருன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் விக்ரம் வந்து இறங்கிட்டாருன்னா அது வெற்றி தான் கண்டிப்பாக. கண்டிப்பாக அது இன்னும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நல்லா பக்காவாக பண்ணிடும், படம் வெற்றி ஆகிடும். அந்த மாதிரி கெட்டப் இது வரைக்கும் எந்த நடிகரும் போட்டதில்லை, சிவாஜி கணேசனும் போட்டதில்லை, யாரும் போட்டது கிடையாது. சிவாஜிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் தான் சொல்லலாம். ஆனால் அவர் போடாதே இவர் போட்டார், அவ்வளோதான் சார். இதுக்கப்புறம் அவரை பற்றி பெருமையாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் நடிப்பு விக்ரமும் தமிழ் சினிமாவில் விக்ரம் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஐ படம் ஒரு படமே போதும்.
நல்லா தான் இருக்கும். எஃபெக்ட் எல்லாம் போட்டிருக்காரு, புதிய கெட்டப்பெல்லாம் இருக்குது. பிரிட்டிஷன் காலம் தான். ரஞ்சித் ப்ரொடியூசனர் நல்லா தான் இருக்கும். எப்படியும் பார்க்கலாம், நம்பி பார்க்கலாம். ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகாது. நீங்கள் நம்பி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். விக்ரம் நிறைய எஃபெக்ட் போட்டு பண்ணியிருக்காரு இந்த படத்தில். நம்பி பார்க்கலாம்.